நான் உங்கள் நெல்லை பா சுரேஷ் முருகன் பேசுகிறேன். நம்ம எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ராக்கி ரேபிட் ஆர்பிடிசி ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி லிஸ்ட் ஆகி ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ போட்டிலேருந்து நம்ம வந்து எப்படி காயினை வித்ட்ரா பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உங்கள் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்க்ரீன், ஓகேங்களா. ஸோ டோட்டல் ஏர்ட்ராப் வந்து எவ்வளோ அமௌண்ட் மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவைலபிள்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வெஸ்டிங் சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. டோட்டல் அமௌண்ட்டில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து இன்றைக்கி நம்ம வித்ட்ரா பண்ணிக்க முடியும். பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஃபிஃப்டி பர்சன்டேஜ் காயின்ஸை வந்து அவங்க மந்த்தில் மந்த் ஆன் மந்த்துங்க பேஸில் வந்து வித்ட்ரா பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா. ஸோ உங்களுக்கு டெலிகிராம் போர்டு ஓப்பன் பண்ணோன்னா இந்த மாதிரி தான் காமிக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேலெட் இருக்குது பாருங்க, ஜஸ்ட் ஸ்க்ரீனை டச் பண்ணிவிட்டு வேலெட் வாங்க. வேலெட் கிளிக் பண்ணிங்கன்னா வேலெட்டில் வந்து இந்த மாதிரி தான் காமிச்சிக்கிட்டு இருக்கும். ஸோ அதில் டெபாசிட் இருக்குது, வித்ட்ரான் இருக்குது, சரிங்களா. ஸோ நீங்கள் வந்து அந்த அசெட் இருக்குது பாருங்கள். அசெட்டில் வந்து நம்ம ராக்கி ராபிட் காயின் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கனாலே வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து ஆல்ரெடி கனெக்ட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா வேலெட், அந்த வேலெட் அட்ரஸ் இதில் காமிக்கும். அதுக்கப்புறமா வந்து கீழே வந்து மினிமம் is five thousand கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. ஸோ இதில் இருக்கக்கூடியது வந்து நீங்கள் மேக்ஸ் கொடுத்துக்கோங்க, மேக்ஸிமம் கொடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சென்ட் கோடுன்னு இருக்குது பாருங்கள். இந்த சென்ட் கோடு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டெலகிராமுக்கு வந்து கோடு ரிசீவ் ஆகும். அந்த கோடை வந்து நீங்கள் வந்து எடுத்து என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா. ஸோ கோடு வந்து என்ட்ரு பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து சென்ட் கோடு கொடுக்கணும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதான் சென்ட் கோடு, ஓகேங்களா. சென்ட் கோடு கொடுத்தாச்சு. ஸோ ப்ராசஸிங் ஆகிட்டுருக்கு. ஸோ கோடு சென்ட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. இப்போ வந்து டெலகிராமுக்கு வந்து அந்த கோடு ரிசீவ் ஆகும். ஸோ கோடு வந்து என்ட்ரு பண்ணுங்கள், சரிங்களா. அந்த கோடை என்ட்ரு பண்ணிவிட்டு டெலிகிராம் போயிருங்க. டெலிகிராம் பண்ணிங்கன்னா அந்த கோடு வந்திருக்கும். ஓப்பன் பண்ணி அதை பார்த்து என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிட்டு வித்ட்ரா கொடுங்க, சரிங்களா. ஸோ கன்ஃபார்ம் வித்ட்ரா கொடுத்துட்டிங்கன்னா என்டர் கோடு is required மறுபடியும் கேட்குது. ஸோ நம்ம கோடை என்ட்ரு பண்ணிட்டோம். கோடு இஸ் ரெக்வயர்டுன்னு மறுபடியும் கேட்குது, சரிங்களா. வெயிட் பண்ணலாம். ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட் டேங்கிறனால கொஞ்சம் இஷ்யூவாக இருக்குது, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி வந்து கோடை என்ட்ரு பண்ணிக்கோங்க, சரிங்களா. ஜஸ்ட் கோடு என்ட்ரு பண்ணிட்டு வித் கன்ஃபார்ம் வித்ரா வந்து கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் வித்ரா கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய வேலெட்டுக்கு வந்துடுங்க. உங்கள் வேலெட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த வேலெட்டில் வந்து உங்களுக்கு காயின் வந்து ஆட் ஆயிரும், சரிங்களா. ஸோ அவ்வளோதான், சிம்பிள், வேறு எதுவும் கிடையாது. வந்ததுக்கப்புறம் அந்த காயினை வந்து செல் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வேலெட்லேருந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்சுக்கு மூவ் பண்ணிக்கலாம். மூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை வந்து செல் பண்ணிக்கலாம், சரிங்களா. வேறு எதுவும் கிடையாது. ஸோ நம்ம எதிர்பார்த்ததை விட ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்குறாங்க காயின்ஸ் எல்லாமே. அதோட காயின்ஸ் வேல்யூ ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் போயிட்டுருக்கு. ஸோ ஹோல்ட் பண்ணுறதா இருந்தால் ஹோல்ட் பண்ணுங்கள். செல் பண்ணி அதை யூஎஸ்டியாக மாற்றணும் அப்படின்னா கூட உடனே மாற்றிக்கோங்க, சரிங்களா. ஸோ எல்லாருமே வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் டான் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அரௌண்டு மேலே, sorry three hundred four hundred rupees கிட்ட ஸ்பெண்ட் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம் இதில், சரிங்களா. ஸோ அந்த அமௌண்ட்டு தான் நமக்கு கிடைச்ச மாதிரி தான் கிடச்சிருக்கு இந்த ஏர்ட்ராப்பில். ஸோ ஒரு பெரிய ஏமாற்றம் தான் எல்லாருக்கும். இருந்தாலும் முயற்சி பண்ணி நம்ம அடுத்தடுத்த ஏர்ட்ராப்பில் வந்து நமக்கு ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுறதுக்கு உண்டான ஏர்ட்ராப்பில் வந்து நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணி நிறைய காயின்ஸ் வந்து நம்ம மைன் பண்ணி கலெக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் நெல்லை பா சுரேஷ் முருகன்.